அரியலூர் சிதம்பரம் நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் அறிமுகம் செயல் வீரர்கள் கூட்டம். அரியலூர் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கார்த்தியாயினி அறிமுக கூட்டம் அரியலூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அரியலூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் ரவி, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் பாமக மாநில மாணவரணி செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார், முன்னாள் மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருமாவளவன், பாஜக மாவட்ட தலைவர் ஐயப்பன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
இரட்டை குவளை திட்டத்தை ஒரே நாளில் தூக்கி எறிந்த மாமனிதன், மாவீரன் என்றால் போரில் மட்டுமில்ல, குணத்திலும் தான் கொண்ட செயலில் உறுதியுடனும் எவன் ஒருவன் செய்து முடிக்கின்றானோ அவனே மக்கள் மனதில் மாவீரன் என்று அழைக்கப்படுகிறான். இன்று மறைந்தும் மறையாமல் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களை நான் பார்த்ததில்லை. ஆனால் எங்கே சென்றாலும் மாவீரன் ஒருவன் என்றால் அது காடுவெட்டி குரு என்பதனை என் காதால் கேட்டபோது இந்த நேரத்தில் அவரை பணிந்து வணங்கி இந்த இடத்தில் கூறுகின்றேன். அவர் கூறிய ஒரு கட்சி சமூக நீதிக்கான கட்சி. ஒரு இடத்து ஒரே நாள் அரியலூர்ல ஏழு இடத்துல டாக்டர் அம்பேத்கர் சிலையை வைத்து அழகு பார்த்த ஒரே கட்சி பாமக கட்சி தான். இன்னைக்கு மக்கள் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி இந்த சமய சமுதாயம் இவர்களுக்கு எதிர்ப்பானது, அடக்குமுறையை கொண்டது என்றதினை பொய்யினை ஒரு மாய பிம்பத்தினை உருவாக்கி கொண்டு நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்க சமூக நீதி கொண்டவர்கள், எழுச்சி கொண்டவர்கள், உரிமைக்காக எக்காரணம் கொண்டும் பின்பற்றுகின்ற என்ற ஒரு கொள்கை இல்லாமல் நேரடியாக நேரடியாக களத்தில் இறங்கி தன் சார்ந்த மக்களுக்கும் தன் சமுதாயத்திற்கும் சிறப்பான இட ஒதுக்கீடு வேண்டும் என்ற குரல் கொடுத்த ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை இந்த நேரத்தில் நான் வணங்குகின்றேன். அதை முழுமையாக அதை முழுமையாக கொண்டு வருவதற்காக என் தரப்பில் பாராளுமன்றத்தில் நான் குரல் கொடுப்பேன் என்பதனை இந்த உறுதியை உங்கள் மத்தியில் நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக வந்த